ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லாஸ்ட் வீக்கெண்ட் வந்து சூப்பரான வீக்கெண்ட்னே சொல்லலாம். நான் வந்து vlog எடுக்க ஆரம்பித்தது ஃபால் வீக்கெண்ட் வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன் அன்னைக்கு. ஸோ ஃபால் அன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணது நெக்ஸ்ட் டே அது வின்டராக மாறி, அதுக்கப்புறம் அதுக்கடுத்த நாள் நார்தர்ன் லைட்ஸ் எல்லாம் பார்த்து சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் ஷாப்பிங் போனது இதெல்லாம் தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். மில்லட் மாவுக்கு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அப்புறம் நார்மல் இட்லி தோசைக்குமே அரைச்சி வச்சுருந்தேன். இந்த மில்லட் மாவோட ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அளந்தெல்லாம் போடலை. கொஞ்சமாக வந்து ஆக்சுவலாக உளுந்தங்கஞ்சிக்கு உளுந்து ஊற வச்சுருந்தேன். அதை என்னால் செய்ய முடியல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மில்லட்ஸில் எல்லா மில்லட்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஸோ அதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சாச்சு. மில்லட்ஸில் என்ன செஞ்சாலுமே தோசை செய்கிறோன்னா நீங்கள் உளுந்து வந்து ரேஷியோ படி தான் போடணும்னு இல்லை, அது கொஞ்சம் பைண்டிங் ஆகிறதுக்கு மட்டும் நம்ம போட்டாலே நல்லாவே இருக்கும். நல்லா புளிச்சிருச்சுனாலே டேஸ்ட் வந்துடும். ரேஷியோவே இல்லாமல் சுட்டது தான் இந்த மில்லட் தோசை. மில்லட் தோசைலாம் வந்து நமக்கு எல்லா மில்லட்ஸுமே கொஞ்சம் புளிச்சாப்பில் இருக்கும். அதுக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். அதுவும் பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், ஒரு பூண்டு பல், கொஞ்சமாக புளி இதெல்லாம் சேர்த்து இதை வந்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து thanks giving வரப்போகுது. ஸோ நான் வந்து இந்த மிக்சி வந்து ஒரு 3 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் இதை பற்றின வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். இது ரொம்பவே நல்லா நமக்கு வந்து எல்லா வகையிலுமே மாவு அரைச்சிக்கலாம், பொடி அரைச்சிக்கலாம், சட்னி அரைச்சிக்கலாம், எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து thanks கிவிங்கில் வந்து செக் பண்ணி வாங்கணுன்றவங்க வந்து இந்த மிக்சி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட டீட்டெயில் வீடியோ கூட நான் வேணால் ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ரமோஷன் வீடியோவில் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சஜஸ்ட் பண்ணி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. இப்போ சட்னி தாளிச்சிட்டேன். இல்லை கருவேப்பிலை இல்லை, அன்றைக்கி வந்து ஷாப்பிங் போக வேண்டியது. ஸோ அதனால் வந்து கருவேப்பிலை இல்லாமல் சட்னி தாளிச்சாச்சு. இந்த வருஷம் வந்து ஃபாலுக்கு நாங்கள் பெருசாக எங்கேயுமே போகலை. நமக்கு வந்து வீட்டை சுற்றியே நல்ல கலர்ஸ் இருக்கிறனால போகணுன்ற இதுவும் வரல. இந்த வருஷம் நிறைய ட்ரிப்பு போயாச்சு. அதனால் ஃபாலுக்குன்னு ட்ரிப்பு எங்கேயும் போகல. அதே மாதிரி வந்து மழை பெஞ்சுது, அந்த மாதிரி இருந்தனால இலையெல்லாம் வந்து ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய மரங்கள்ல வீட்லேயுமே கொட்டிருச்சு. அன்னைக்கு வீக்கெண்ட் கொஞ்சம் நல்லா இருந்தது வெதர். அதனால வந்து மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க என்னோட ஹஸ்பண்ட். நிறைய வீடியோலாம் சொல்கிற மாதிரி எல்லா சீசனுமே இங்கே வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு வந்து எல்லா சீசனுமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் பர்டிகுலராக இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சுற்றி சுற்றி நம்ம வந்து எல்லா சீசனுமே என்ஜாய் பண்ண முடியும். அந்த சீசனோட வேல்யூவையும் தெரிஞ்சுக்க முடியும்.
வெளியில் பசங்களுக்கும் வேலை கொடுத்துருந்தாரு. ஓரமாக இருக்கிற இலையெல்லாம் தள்ளி விட சொல்லிட்டு இருந்தாரு. ஈகன் வந்து ஒழுங்காக தள்ளி விட்டுட்டு இருந்தான். லோகன் வந்து டயர்டாக இருக்குன்னு ஊஞ்சலில் உட்காந்துருந்தான். நான் வந்து ஃபோனை எடுத்துகிட்டு வரேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை ஃபோனை நோட்டீஸ் பண்ணதுக்கப்புறம் அவன் எந்திரிச்சு வந்து தள்ளி விட்டுட்டு இருந்தான். பட் அவன் நம்ம எதுவுமே சொல்லாமல் நல்லா வேலை பார்ப்பான் சின்னவன். அன்னைக்கு வந்து அப்படி அது போர் அடிக்குது அப்படின்ட்டு உட்காந்துருந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இலையெல்லாம் ஒதுக்கி விட்டானுங்க. அவங்க அப்பா மூவ் பண்ணி முடிச்சாங்க. கேரவன் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அன்னைக்கு வந்து நான் இந்தியன் கிராசரிலாம் பண்ண வேண்டியதாக இருந்ததுனால அன்னைக்கு வந்து கேரவனில் தான் நாங்கள் போயிருந்தோம். புதுசாக பார்க்குறவங்க வந்து என்னடா கேரவன் எடுத்துட்டு நாங்கள் ஷாப்பிங் போகிறோம்னு நினைக்க வேண்டாம். இது வந்து கார் பார்க்கிங் லாட்லேயே நமக்கு வந்து இது ஃபிட் ஆகும். இப்போ நாங்கள் வந்து எந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம்னா இந்தியன் கிராசரிஸ்லாம் இருக்கிற ஏரியாவுக்கு பட்டேல் பிரதர்ஸ்ன்ற கடையில் தான் இங்கே வந்து நான் வாங்குவேன். மல்லிகை ஜாமான்லாம் அங்கே வாங்குவோம். நல்ல காய் இதெல்லாம் வாங்கணும்னா நான் இங்கேயுமே வாங்குவேன். அதுக்கப்புறம் அங்கே சாரகான்னு ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இருக்குது. அங்கேயுமே காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து நாட்டுக்கோழி வந்து இங்கே கிடைக்கும். கிராசரி ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே நல்லா டிரைவ் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து வச்சு சமைச்சு சாப்பிடவே லேட் ஆகிடுச்சு. நான் vlog எடுக்கவே மறந்துட்டேன். அன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி கிரேவி வந்து பண்ணியிருந்தேன். மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு ஈவினிங் மேலே ஃப்ரெண்ட்ஸோட ஷாப்பிங் கிளம்பியாச்சு. ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. நாங்கள் வந்து சும்மா அன்றைக்கி ஈவினிங் வந்து எங்கேயாவது ஒரு கடைக்கு போயிட்டு வரலான்னு தான் காரில் ஏறினோம்.
ஓகேனா ஓகே தான்.
நீங்க ரெஸ்ட் எடுங்க, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஏமா
இன்னொரு ஃப்ரெண்டும் ஜாயின் பண்ணுறாங்கன்னு சொன்னேன்னா அவங்க தான் வந்து ஆக்சுவலாக கேட்டது வெளியில் கூட்டிகிட்டு போகணுன்னு. ஸோ நாங்கள் வந்து கால் பண்ணி நான் இருக்கிறது தெரியாது. அவங்க பேசும்போது இன்னொரு ஃப்ரெண்ட் பேசும்போது வந்து நான் வரல பிரியா, பிளான் கேன்சல் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஃபஸ்ட்டு அவங்க டல்லாக பேசினாங்க. ஸோ பையன் வந்து கூட வந்திருந்தான். அவன் அவங்க வீட்டுக்கு தான் வரான். ஸோ அவனுங்களுக்குள்ளே பசங்களுக்குள்ளே பேசிக்கிட்டானுங்க, நான் உன் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுருக்கேன். அதனால வந்து கடைசியாக ப்ராங்க்கு ஆரம்பித்தது என்னவோ நாங்கள் கொடுத்தது எங்களுக்கு ஆயிடுச்சு.
இப்பவே அப்டேட் பண்ணிட்டா அனிஷ் வராது. நீங்க வேற என் பிளான் வேற சேஞ்ச் வேற.
பிளான் அப்ப அப்புறம் ஏன் வாய்
பக்கத்தில் இருக்கிற எங்கள் ஏரியா கடைக்குள்ளே போய் எங்கள் ஏரியாவில் இருக்க கடைக்கெலாம் போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். அப்புறம் அவங்களும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க சின்ன டவுனுக்கு வந்து நாங்கள் போனோம். ஒரு 25 minutes drive. So நாங்கள் இருக்கிறது ஃபிஷ்ஷஸ். நாங்கள் போன இடம் வந்து கார்மல். நான் வந்து ஃபிஷர்ஸ் ஏரியாவில் வந்து 15 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் வந்து நான் இது வரைக்கும் கார்மல் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக டான்ஸ் ப்ராக்டிஸ்க்காக தான் போகிறேன். இங்கே டவுன் டவுன்லாம் நான் பெருசாக சுற்றி பார்த்ததே இல்லை. நாங்கள் வெளியில் நிறைய போவோம், லேக்கு அந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சரஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணுவோம். ஆனால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஷாப்பிங்லாம் பிடிக்காது. ஸோ அதனால் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நைட் வாக் அந்த மாதிரி நாங்கள் போயிட்டு கார்மல் டவுனை வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்லேயுமே நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பி வந்தோம். இது வந்து அன்பிளான்டாக ஆனால் நல்ல ஒரு ஃபன் ஃபில்டான ஒரு மெமரியாக வந்து மாறுச்சு.
பிடிக்கும்.
பிரியா நேத்து உடம்பு சரியில்லை பிரியாவுக்கு.
ஆமா, நேத்து முடியல, இன்னைக்கு நல்லா இருக்கு.
அப்புறம் அங்கங்கே வந்து ஸ்டாச்சுலாம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபன் பண்ணிவிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஜாலியாக இருந்துச்சு.
$8 வாங்கி என்ன பண்றது? அது எவ்வளோ?
அம்மா ஹெல்ப் பண்ணுங்கப்பா, கூடைய தூக்க முடியாம.
வாங்க, யாராவது ஒரு ஆள் கூட கூட வாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் இருக்கு.
போ போ.
பிரியாக்கு அப்பையில ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை. யாருக்கு யார் கஷ்டப்பட்டாலும்
பேசுங்க.
மூஞ்ச கட்டி. சோனாக்கா கேக்குதா? சோனா சோனு பிச்சு போடுவது. யாராவது நமக்கு முன்னாடி வீடியோ நின்று எடுக்கிறதுக்கு. ஓ ஆமா, அது அப்புறம் எடுத்துக்கலாம்.
எல்லாம் சுற்றி முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு மெடிடேரியன் ரெஸ்டாரண்ட்குள்ளே தான் வந்து உள்ளே போனோம்.
Thank you.
சரி, சூடாக சூப் குடிக்கலான்னு சொல்லி லென்டில் சூப் நான் ஆர்டர் பண்ணேன். அது வந்து எக்ஸாக்டாக நம்ம ஊரை வந்து டிஃபன் சாம்பார் குழந்தைங்களுக்குலாம் வந்து பாசிப்பருப்பு போட்டு பண்ணுவோம்ல, எக்ஸாக்டாக அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு.
பருப்பு வேற வழி இல்ல.
பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி டேஸ்ட் வைஸு.
வாய்ப்பில்ல ராஜா,
பட் இதை நம்ம வந்து சூப்புன்னு சொல்ல முடியாது.
ஜூம் பண்ணி எடுக்கணுமா?
இட்லி ரெண்டு வச்சுருந்தா தொட்டு சாப்பிட்ற சாம்பாராக இருந்துச்சு.
சாம்பாருக்கு முன்னாடி பருப்பு தாளிப்பு
அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. லேம்ப் அந்த வேகாதது தவிர மற்றது நாங்கள் ஆர்டர் பண்ணது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
இதுல பெரிய மனம் வேற, பெரிய செப்பு தாமோதரனே. எக்ஸாக்டா நம்ம தால் தடுக்கல் மட்டும் தெரியல, பட்
இல்லைங்க.
இட்லிக்கு இருந்தா குழந்தை பிள்ளைக்கு ஊத்திடலாம். இது நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
பார்க்க நல்லா இருக்கு. உண்மையிலே பார்க்க நல்லா இருக்கு.
அழகா இருக்கு. சாப்பிட எப்படி இருக்குன்னு தெரியல.
சாப்பிடாமே வச்சிடலாம். இதுதான் இல்ல. டேய். இது என்ன ரேஞ்சா இல்ல?
ஆமா.
வெட்டுங்க வெட்டுங்க, கமான்.
ம். ம். அப்பா.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நான் உடனே எடுத்து வாயில வேற போட்டேன்.
பிரமாதம்.
உண்மையை சொல்லணும்.
கொஞ்சம் வேகல, நடுவுல வேகல.
அதாங்க. இது பேர் என்ன?
இது வெறும் ஷவர்மாவாமா. இது வந்து அந்த பீட்டா இதோட சேர்ந்து வரும்.
ம். இது சிக்கன் ஷவர்மா.
ஓகே.
எடுத்துக்கிட்டியா?
என்னது என்னது இது?
நேஷன்.
அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வீட்டுக்கு போகலான்னு யோசிக்கும் போது தான் சரி வீட்டு பக்கத்துலேயே இருக்க இவ்வளோ தூரம் வந்துட்டோம். எங்களோட ஒரு ரெகுலர் கடை இருக்குது, அங்கே தான் வந்து ட்ரெஸ்லாம் கொஞ்சம் பார்ப்போம். எதுவுமே வாங்கலைனாலும் போர் அடிக்குதுன்னா அங்கே போய் சும்மா சுற்றி பார்த்துட்ருப்போம். ஸோ அங்கே போயிட்டு போகலான்னு சொல்லி வந்திருந்தோம். இப்போ வந்து Christmas, new year, thanks giving இதெல்லாம் வரும்லன்னு. ஸோ நவம்பர் டிசம்பரில் வந்து யூஸ்வலாக இங்கே நல்ல கலெக்ஷன்ஸ் வரும். அங்கே போயிட்டு நான் இதான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கின இது ரெண்டுமே வந்து நல்ல ஜுவல்லரி செட்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது இந்த பேக் வந்து $10, இந்த தோடு வந்து $8. அதோட ஃபினிஷிங் வந்து நல்லா இருந்துச்சு. யூஸ்வலாக வந்து ஸ்டோன் வந்து விழுற மாதிரி இருந்தால் நான் வாங்க மாட்டேன். தோடு வந்து ரொம்ப பிடிக்கும், அது ரொம்ப வருஷங்கள் வந்து நான் வச்சுக்குவேன். ஸோ அதனால் வந்து அதோட ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி அந்த ஸ்டோனை வந்து 4 சைடுமே கவராகி இருக்கணும், விழாத அளவுக்கு. அந்த மாதிரி இருக்கிற டிசைன்ஸ் மட்டும்தான் நான் ஸ்டோன் இருக்கிறதுல மோஸ்ட்லி எடுப்பேன். விழுந்தா வந்து நம்மளால் அதை யூஸ் பண்ண முடியாதுல்ல. அதனால் அந்த டேவோட vlog முடிக்கலாம்னு நினச்சேன். நெக்ஸ்ட் டே பார்த்தா ஸ்னோ வந்துருச்சு. சரி அதையும் ஆட் பண்ணிடலான்னு பண்ணியிருக்கேன். இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்னோ வந்து எங்களுக்கு வந்துருச்சு. ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து பையனை வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ரிட்டன் வரும்போது வந்து ஸ்னோ நல்லாவே வந்து இருந்தது. நெக்ஸ்ட் டேவுமே வந்து எங்களுக்கு நல்லாவே ஸ்னோவாக இருந்தது. ஸோ அந்த 2 நாளும் வந்து மொதல் நாள் வந்து இலையோட பார்த்த ஏரியாலாம் அவன் அடுத்த நாள் வந்து இம்மீடியட்டாக ஸ்னோவோடு நாங்கள் பார்த்தோம். அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். மார்னிங் வந்து பையன் ஸ்கூல் போகிற டைம் வெளியில் பார்த்தா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ.
அதுக்கு அடுத்த நாள் வந்து ஃப்ரெண்டு நைட்டு கால் பண்ணி வெளியில் பாரு நார்தர்ன் லைட்ஸ் தெரியுதுன்னாங்க. யூஸ்வலாக இதெல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் ட்ராக் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த தடவை வந்து இந்தியானா நார்தர்ன் லைட்ஸ் தெரிய போகுதுன்றதே எங்களுக்கு தெரில. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து சொன்னப்போ நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம், ஆனால் பார்க்க முடியல. ஆனால் இந்த தடவை பேக்யார்டுக்கு பின்னாடியே ரொம்ப அழகாக வந்து அந்த வியூ இருந்துச்சு. நேரில் பார்க்கும்போது அந்த வீடியோ எடுக்கும்போது தெரிகிற அந்த கிளாரிட்டி தான் தெரிஞ்சுது. ஆனால் ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்னோட ஃபஸ்ட்டு டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதோட இந்த vlog முடியுது. என்னோட vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.